அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு உங்கள் முயற்சிகள் வெற்றி பெற. ஒரு ஜாதகர் இருக்கார். அவர் செயல்படுகின்ற எல்லா செயல்களும், ஆரம்பிக்கின்ற எல்லா செயல்களும் வெற்றிகரமாக முடிக்கணும் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் மூன்றாம் பாவம் நல்லா இருக்கணும், மூன்றாம் அதிபதி நல்லா இருக்கணும், செவ்வாய் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும். அப்போ லக்னாதிபதி, மூன்றாம் அதிபதி, செவ்வாய் இவர்கள் மூவரும் பாதிப்பில்லாமல் இருந்தால் இந்த ஜாதகர் ஆரம்பிக்கின்ற அனைத்து செயல்களும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். காரணம் என்னன்னா, மூணாம் பாவம்ங்கிறது முயற்சி ஸ்தானம், மூன்றாம் பாவாதிபதி முயற்சி ஸ்தான அதிபதி, வீரியக்காரத்துக்கு செவ்வாய் நல்லா இருக்கணும். அந்த செயலை செய்து முடிப்பதற்கு லக்னாதிபதி நல்லா இருக்கணும். அப்போ லக்னாதிபதி, மூன்றாம் அதிபதி, மூன்றாம் பாவம், செவ்வாய் இவர்கள் நால்வரும் வலுவாக இருந்துவிட்டால் நிச்சயமாக ஜாதகர் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து வேறுபாடு உண்டு. நன்றி, வணக்கம்.